சீமான் பேசும்போது பக்கத்துல மகளிரெல்லாம் இருக்காங்க, பெண்கள் எல்லாம் இருக்காங்க. அவர் பேச்சை கேட்டுட்டு நாம் தமிழர் கட்சியில பெண்கள் எப்படிங்க பயணிக்கிறீங்க? பயணிக்க கூடாதுங்க நீங்க எல்லாம். அது மட்டும் இல்லாம சீமான் வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் சீமான் பேச்சை பாருங்க, பார்த்துட்டு இதற்கெல்லாம் நீங்க எதிர்ப்பு தெரிவிங்க, அவரோட எப்படிங்க இருக்கீங்க அப்படின்னு கனிமொழி அவர்கள் ஆத்திரப்பட்டு திடீர்னு பெண்ணிய புரட்சியாளராக மாறி கனிமொழி அவர்கள் பேசியிருந்தாங்க. உங்க கட்சிக்காரன் திமுக கவுன்சிலர் இருக்கான். அவன் என்ன பண்றானாக்கா, கூட்டத்து நடுவுல ஒரு பெண் இருக்காங்க, அந்த பெண்ணோட அனுமதி இல்லாம அத்துமீறி அவங்க கையை தொட்டிருக்காங்க. அந்த பெண்ணு பாருங்க தொடாதன்னு தட்டி விடுறாங்க. தட்டி விட்ட பிறகு கூட இந்த திமுக கவுன்சிலர், இந்த பாலியல் குற்றவாளி, அவன் என்ன பண்றானாக்கா அத்துமீறி அந்த பெண்ணோட கையை பிடிச்சி அவங்க வலையில திருடுறாங்க. திருட்டு குணம் உங்களுக்கு இருக்குல்லக்கா, அந்த குணத்தை அவன் பயன்படுத்துறாங்கக்கா. அக்கா இப்ப என்னக்கா பண்ண போறீங்க? அக்கா எப்படிக்கா நீங்க பயணிக்கிறீங்க திமுகவில்? பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைக்கா, போயும் போயும் இந்த கட்சியிலேயே அக்கா பயணிக்கிறீங்க. அக்கா எனக்கு உண்மையாவே அசிங்கமா இருக்குக்கா, தயவு செஞ்சு அந்த கட்சியிலிருந்து வெளில வந்துருங்கக்கா. இதுமாரி ஆட்கள் எல்லாம் இருந்தா உங்களுக்கு எப்படிக்கா பாதுகாப்பு இருக்கும்? தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எங்க போய் சொல்லுவேன் என்னான்னு சொல்லுவேன், எங்க போய் சொல்லுவேன் என்னான்னு சொல்லுவேன். அதாவதுங்க, அண்ணன் சாட்டை துரைமுருகன் நேற்று தனது எக்ஸலத்தில் ஒரு செய்தி பதிவு பண்ணியிருந்தாருங்க. அதாவது திமுக காரன் பண்ண ஒரு சேட்டையை பதிவு செய்து திமுக காரனா சும்மாவா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை முன் வச்சிருந்தாருங்க. உண்மையாகவே இந்த விஷயத்துல எல்லாம் திமுக காரங்களை அடிச்சுக்கவே முடியாதுங்க. அதாவது என்ன விஷயம்னாங்க, இந்தி மொழியை எதிர்க்கிறாங்களாம். இந்தி மொழியை எதிர்ப்பதற்கு உறுதிமொழி ஏற்கிறார்கள். யாருன்னு பார்த்தா உடன்பிறப்புகள் எல்லாம் சேர்ந்து. அப்படி உறுதிமொழி ஏற்கும்போது பக்கத்தில் மகளிரெல்லாம் இருக்காங்க. ஒரு திமுக கவுன்சிலர் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டிருக்காரு, பக்கத்தில் மகளிர் இருக்காங்க. மகளிருடைய கையை பிடிச்சு அவங்க வலையில வந்து திருடி இருக்காருங்க. முதல்ல இதில் ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிக்கணும். ஒரு பெண் இருக்காங்க, திமுக கவுன்சிலரு. அந்த பெண்ணோட அனுமதி இல்லாமல் அத்துமீறி அந்த பெண்ணோட கையை தொட்டதே முதல்ல குற்றம். அது ஒரு பாலியல் அத்துமீறல். பாலியல் அத்துமீறல் வேலையை அந்த திமுக கவுன்சிலர் பண்ணியிருக்காருங்க. அதே போல கையை பிடிச்சது மட்டும் இல்லாம வலையில உருவுறாருங்க, திருடுறாருங்க. திமுக காரங்களுக்கு ஒரு குணம் இருக்கும்ல, அந்த குணத்தை வந்து பயன்படுத்தியிருக்காருங்க. குறிப்பா இந்த காணொலி தற்போது சமூக வலைதளத்துல வைரலா பரவிட்டு இருக்கு. பலரும் இது குறித்து தங்களது கருத்துக்களை எல்லாம் வெளிப்படுத்துறதை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அதனாலதான் அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் இந்த காணொலியை பதிவு செய்து திமுக காரன்னா சும்மாவான்னு கேட்டிருக்காரு. உண்மையாவே திமுக காரன்னா சும்மாவா? சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. இப்ப நாம வந்து கேமராவை கொஞ்சம் திருப்புவோம். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கனிமொழி இருக்காங்களே, அவங்க கொஞ்சம் நஞ்சா பேச்சா பேசினாங்க. பேசின பேச்செல்லாம் உங்களுக்கு தெரியும்ல. அதாவது தமிழ்நாட்டில் வந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் ஒவ்வொரு நாளும் நடந்துட்டு இருக்கு. அண்ணா பல்கலைக்கழகம் தொடங்கி சிறுமிகளுக்கு கூட பாலியல் தொந்தரவு கொடுத்து பலர் கைது செய்யப்பட்டிருக்காங்க.
இப்படி தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு மாநிலமாக மாறி நிற்கிறது. அப்போதெல்லாம் குரல் கொடுக்காத கனிமொழி அவர்கள் ஒரு பொய்யான புகார், விஜயலட்சுமி சீமான் அண்ணன் வீழ்த்துறதுக்கு வேற வழியே இல்லை, அதனால விஜயலட்சுமி எடுத்துக்கொண்டு வந்துட்டு பாருங்க பாருங்க சீமான் பாலியல் குற்றவாளி அப்படின்னு ஒரு பொய்யான பரப்புரையை வந்து இந்த உடன்பிறப்புகள் வந்து மேற்கொண்டிருந்தாங்க. அந்த நேரத்துல கனிமொழி வந்து ஆத்திரப்பட்டு கோபப்பட்டு பேசுனாங்க. சீமான் இப்படி எல்லாம் பேசுறதெல்லாம் சரியில்லைங்க, அவர் என்னங்க பேசுறாரு, அவர் பண்ணது தப்புங்க. தப்பு மட்டும் இல்லாம சீமான் பேசும்போது பக்கத்துல மகளிரெல்லாம் இருக்காங்க, பெண்கள் எல்லாம் இருக்காங்க. அவர் பேச்சை கேட்டுட்டு நாம் தமிழர் கட்சியில பெண்கள் எப்படிங்க பயணிக்கிறீங்க, பயணிக்க கூடாதுங்க நீங்க எல்லாம். அது மட்டும் இல்லாம சீமான் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் சீமான் பேச்சை பாருங்க, பார்த்துட்டு இதற்கெல்லாம் நீங்க எதிர்ப்பு தெரிவிங்க, அவரோட எப்படிங்க இருக்கீங்க அப்படின்னு கனிமொழி அவர்கள் ஆத்திரப்பட்டு திடீர்னு பெண்ணிய புரட்சியாளராக மாறி கனிமொழி அவர்கள் பேசியிருந்தாங்க. இப்ப நம்ம அக்கா கிட்ட என்ன கேட்கறோம்னா, அக்கா உங்க கட்சிக்காரங்க, உங்க கட்சிக்காரன் திமுக கவுன்சிலர் இருக்கான், அவன் என்ன பண்றானாக்கா, கூட்டத்து நடுவுல ஒரு பெண் இருக்காங்க, அந்த பெண்ணோட அனுமதி இல்லாம அத்துமீறி அவங்க கையை தொட்டிருக்காங்க. அந்த பெண்ணு பாருங்க தொடாதன்னு தட்டி விடுறாங்க. தட்டி விட்ட பிறகு கூட இந்த திமுக கவுன்சிலர், இந்த பாலியல் குற்றவாளி, அவன் என்ன பண்றானாக்கா அத்துமீறி அந்த பெண்ணோட கையை பிடிச்சி அவங்க வலையில திருடுறாங்க. திருட்டு குணம் உங்களுக்கு இருக்குல்லக்கா, அந்த குணம், அந்த குணத்தை அவன் பயன்படுத்துறாங்கக்கா. அக்கா இப்ப என்னக்கா பண்ண போறீங்க? இப்ப கண்டிப்பீங்களாக்கா? அறிக்கை ஏதாச்சும் வெளியிடுவீங்களாக்கா? இல்ல பேட்டி ஏதாச்சும் கொடுப்பீங்களாக்கா? எப்பக்கா கொடுக்க போறீங்க? எப்ப கொடுக்க போறீங்க? அதே போல கனிமொழி கிட்ட பல பேர் கோரிக்கை வைக்கிறாங்க, இந்த திமுக கவுன்சிலரை வந்து கட்சியை விட்டு நீக்கம் பண்ணணும்னு சொல்லிட்டு. இப்ப இதற்கு கனிமொழி அவர்களுடைய பதில் என்ன, என்ன பேச போறாங்க பொறுத்திருந்து பார்ப்போம் நம்ம. முதல்ல நீங்க பேசுவீங்களா? அதாவது அத்துமீறி ஒரு பெண்ணோட கையை பிடிக்கிறான், வலையில திருடுறான், கூட்டத்தின் நடுவுல. இப்படி பண்ணால் கூட அவனை திமுக காரங்க கட்சியை விட்டு நீக்க மாட்டீங்கன்னா நீங்க என்னதான் பண்ணா நீக்குவீங்க கட்சியில? சொல்லுங்கடா. உங்க கட்சியில திருடுறதுக்கு அனுமதி, பாலியல் அத்துமீறல் செய்ய அனுமதி, எல்லாத்துக்கும் அனுமதினா அது கட்சியா என்னடா அது கட்சியா நடத்துனீங்க நீங்க? அன்னைக்கு வந்து பெண்ணிய போராளி போல பேசின கனிமொழி அவர்கள் இன்று பேசுவார்களா என்பதுதான் பொதுவான மக்களின் வந்து கேள்வியா இருக்குங்க. கனிமொழி அவர்கள் தான் இதற்கு வந்து பதில் சொல்லணும். இப்ப அண்ணன் சாட்டை துரைமுருகன் சொன்னது சரியா இருக்குல்ல? திமுக காரன்னா சும்மாவா? இதுதாங்க திமுக காரன். திமுக காரன் இப்படிதான் பண்ணிட்டு இருப்பான். இப்படி பண்ணிட்டு பெருமை வேற பேசிட்டு இருக்கானுங்க இவனுங்க. குறிப்பா அண்ணன் சீமான் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு அது பொய்யான குற்றச்சாட்டு. ஆனா அந்த பொய்யான குற்றச்சாட்டை வைத்துக்கொண்டு கிட்டத்தட்ட ஒரு 20 நாட்களாக எல்லா தொலைக்காட்சியிலையும் நேரலை பதிவு செய்து அண்ணன் சீமான் அவர்கள் அசிங்கப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில தீவிரமா வேலை பார்த்தாங்க. ஆனா இவனுங்க கட்சிக்காரங்கெல்லாம் எப்படி இருக்கான்னு போறாங்களா? அதை யோசிச்சு பாருங்க. இந்திய எதிர்க்க போறோம் நாங்க, ஒரு உன்னதமான விஷயங்க, ஒரு உன்னதமான விஷயத்துக்கு. ஏன்னா தமிழ்நாட்டில் நம்ம இந்திய அனுமதிக்கல, நம்முடைய தாய்மொழியை அழிஞ்சிட்டு இருக்கு, நம்ம மொழியை நாம பாதுகாக்கணும்னு நினைச்சு போராடிட்டு இருக்கோம். இந்த நேரத்துல நீ இந்திய திணிக்கிறாங்க, கட்டாயமாக்குறாங்க, அதை எதிர்த்து நீங்க போராடுறீங்க, உறுதிமொழி ஏற்கிறீங்க. உறுதிமொழி ஏற்கும் போது இந்தி திணிப்புக்கு எதிராக இப்படி ஆடா பண்றது வெக்கங்கட்ட பயலங்களா, டே டே என்னடா இது?
பார்த்தீங்களா திமுக காரங்களுடைய சேட்டைகள் எல்லாம் பார்த்தீங்களா? ஆனால் கனிமொழி இதற்கெல்லாம் வாய் திறந்து பேச மாட்டாங்க. அதே போல் பெண்ணிய போராளிகள் பல பேர் இருந்தாங்களே. இப்போ நம்ம அக்கா ஜோதிமணி எல்லாம் திடீர் திடீர்னு பெண்ணிய போராளியாக மாறுவாங்க. எப்போ பெண்ணிய போராளியாக மாறுவாங்கன்னா, அந்த சீமானுக்கு எதிரான ஏதாச்சும் குற்றச்சாட்டுகள் வந்தால், விமர்சனங்கள் வந்தால் அந்த நேரத்தில் வந்து நம்ம ஜோதிமணி எல்லாம் பெண்ணிய போராளியாக மாறிடுவாங்க. ஆனால் இதனையெல்லாம் கண்டிப்பாங்கன்னா கண்டிக்க மாட்டாங்க. கண்டிச்சா Stalin சீட்டு கொடுக்க மாட்டாருங்க. சீட்டுக்காக, நோட்டுக்காக கேவலமான வேலைகளில் வந்து இவங்கெல்லாம் ஈடுபட்டு இருக்காங்க. பெண்ணிய போராளிகள் பல பேர் இருப்பாங்க, ஆனால் யாருமே வாய் திறக்க மாட்டாங்க. திமுக செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டி கூட பேச மாட்டாங்க. பாருங்க, கூட்டத்தின் நடுவே அவ்வளோ கூட்டம் இருக்கும்போதே இந்த திமுக கவுன்சிலர் இப்படி அத்துமீறி நடந்துக்கிறானா, கூட்டம் இல்லைன்னா என்ன பண்ணியிருப்பான் அவன்? அயோக்கிய பையன், திருட்டு பையன், பாலியல் குற்றவாளி அந்த திமுக கவுன்சிலர் என்ன பண்ணியிருப்பான்? உண்மையான பாலியல் குற்றவாளி யார் தெரியுமா? இந்த திமுக கட்சியில் இருக்காங்க இந்த கவுன்சிலர் தான் உண்மையான பாலியல் குற்றவாளி. அப்ப இதற்கு திமுக எடுக்க போகக்கூடிய நடவடிக்கை என்ன? சமூக வலைதளத்துல பல பேர் கேட்குறாங்க, இந்த திமுக கவுன்சிலரை கைது பண்ணுங்க, சிறையில் அடியுங்க. ஏன் இன்னும் சொல்ல போனா திமுக உடன்பிறப்புகளே ஒரு சிலர் வந்து காரி துப்புறாங்க, இந்த கவுன்சிலர் என்ற அயோக்கிய பையனை கைது செய்து சிறையில் அடைங்க, இவனை போன்ற ஆட்களால தான் திமுகவுக்கு கெட்ட பேர் அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாங்க. டேய், திமுகவுக்கு எப்பவுமே கெட்ட பேருடா. திமுக கிட்டத்தட்ட 90% ஆட்கள் இப்படிதான் பயணிச்சிட்டு இருக்காங்க. உங்க அரசியல் கொள்கையே, குறிப்பா பெரியாரே உங்களுக்கு இது போன்ற வேலையை தான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டு இருக்காரு. அதை தானே நீங்க பின்பற்றிட்டு இருக்கீங்க. அக்கா கனிமொழி அக்கா, கொஞ்சம் வாங்கக்கா, வந்து வாய் திறந்து பேசுங்கக்கா. திமுக கவுன்சிலர் இந்த பாலியல் குற்றவாளியை கண்டிங்கக்கா. கண்டிக்காம இப்ப மட்டும் அமைதியா இருக்கீங்களக்கா. இதெல்லாம் ஊரை ஏமாத்துற செயல் இல்லையாக்கா? அக்கா எப்படிக்கா நீங்க பயணிக்கிறீங்க திமுகவில்? பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைக்கா, போயும் போயும் இந்த கட்சியிலேயே அக்கா பயணிக்கிறீங்க. அக்கா எனக்கு உண்மையாகவே அசிங்கமா இருக்குங்கக்கா, தயவு செஞ்சு அந்த கட்சியிலேருந்து வெளில வந்துருங்கக்கா. இதுமாரி ஆட்கள் எல்லாம் இருந்தால் உங்களுக்கு எப்படிக்கா பாதுகாப்பு இருக்கும்? அக்கா சீக்கிரமா கனிமொழி அக்கா கட்சியிலேருந்து வெளியில வருவாங்கன்னு சொல்லிட்டு நம்மளாம் குறிப்பா கூட்டத்தின் நடுவே இந்த திமுக கவுன்சிலர் செய்திருக்கக்கூடிய சேட்டையை, இந்த பாலியல் அத்துமீறலை நீங்க எப்படி பாக்குறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுகளில் உங்களை சந்திக்கிறேன். இதுவரை நமது இன விடுதலை வலையொலியை பின்தொடராத உறவுகள் பின்தொடருங்கள், விருப்பம் தெரிவிங்கள். இந்த பதிவை குறித்த உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.